யாரை நினச்சி கவலைப்படுவேன் மெயினானா இவனுங்களை நினச்சி தான். அதுவும் சம்மரில் வந்து இவனுங்க ஐயோ தண்ணி ஊற்றாம போயிடுவோம், எப்படி இருக்கானுங்களோ அப்படின்லாம் கவலைப்படுவோம். அதில் பத்து செத்துரும், திரும்ப மீதி ரெண்டு தான் ரெக்கவர் ஆகும். அப்புறம் திரும்பவும் இதை ரெஜினுவேட் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். ஆ ஜேடு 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 பாப்பா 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 கிள்ளிடாதடா கிள்ளிடாதடா. இது போக நம்ம வீட்டு அணில்கிட்டேருந்து வேற இது எல்லாத்தையும் காப்பாற்றணும், அதுதான் மெயின். இப்போ நான் சொல்ல வந்தா சொல்கிறேன், மெயினாக நான் யாரை நினச்சி கவலைப்படுவேன்னா அந்த இவனுங்களை நினச்சி தான். ஓடுறானுங்க பாருங்க உள்ள. இதில் கப்பீஸு, பிளாட்டி நிறைய பேர் இருக்கிறானுங்க. இருங்க காட்டுறேன், தெளிவாக தெரியுதான்னு பாருங்க. தெரியுதா? நிறைய பேர் இருக்கிறானுங்க தொட்டியில். தெரியுதா? இதுதான் நம்ம பால்கனி செட்டப். ம் என் பொண்ணு வந்து காலையிலேருந்து கலந்த கலர் தண்ணியெல்லாம் எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஊர்லேருந்து வரும்போது மனசெல்லாம் எனக்கு இங்கே தான். என்னன்னா ஐயோ இவனுங்க எப்படி இருப்பானுங்கன்னு தெரியலையே உள்ள அப்படின்னு தான்.
அம்மா, இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டா.
இதில் வந்து இந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, இந்த சைடில் மட்டும் இருக்கிற பாசியை மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணுவேன். அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதை பாதி தண்ணியை வந்து எடுத்து விட்டுருவேன். இந்த க்ளீனிங்லாம் வந்து நான் பகலில் தான் செய்வேன். ஸோ that இந்த ஒரு சைடு மட்டும்தான் அந்த பாசி இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து இந்த வியூ வந்து தெளிவாக தெரியும். இப்போ உங்களுக்கு எடுத்துட்டேன்னா தெரியுதா உள்ளே இருக்கிற மீன்லாம்? இவனுங்க எத்தனை குட்டி போட்டிருக்கானுங்க, உள்ள எத்தனை பேர் இருக்கானுங்க, ஒரு ட இதுவும் எனக்கு தெரியாது. தண்ணி குறைய குறைய இதில் தண்ணியை ஏற்றிடுவேன். சமயத்தில் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்குது, இல்லை ஏதாவது கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்குன்னா இந்த ப்ரீடிங் செட்டப் வச்சுருக்கேன் பாருங்க. இதில் அடியில் இந்த கல்லை போட்டு இதை வச்சு உள்ள மீனை இறக்கி விட்டேன்னா ஒரு ரெண்டு நாளில் மேலே அந்த சின்ன சின்ன மீனாக வந்துடும். அப்புறம் அவனை தனியாக மெயின்டைன் பண்ணி அப்புறம் உள்ளே விடுவேன். இதெல்லாம் ஒரு வேலைன்னு பண்ணுறியா தமிழ்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஜாலி இருக்கும். ஐயோ இவனுங்களும் நம்மளை நம்பி தானே இருக்கானுங்க அப்படின்னு. வீட்டில் இந்த ரெண்டு சிலுவண்டு இருக்கிறது போதாதுன்னு இதெல்லாம் வேற ஒரு வேலைன்னு பார்ப்பேன். இது வந்து டர்ட்டில் வைன் செடி. இது மாயவரத்தில் ராஜித்தப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அது ஒரு செடி இருந்தது, சும்மா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வந்துடுச்சு. இது வந்து லெமன் ஃபிலடென்ட்ரான். இதுவும் ஒரு நர்சரியில் நாலஞ்சு செடி வாங்கினேன். அப்போ இதில் கொஞ்சம் புட்டு கொடுங்கன்னா கொடுத்தாங்க, அதை வச்சு அது வந்துருச்சு. இதில் ரெண்டு ஹார்ஸ் இருந்தது. ஒன்று வந்து நம்ம சின்ன குட்டி ரசித்து பார்க்குறேன்னு சோழியை முடிச்சிருச்சு. இது வந்து இவ்வளோ பெருசாக வரும்னு நான் நினைக்கல. இது வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்ததுலேயே இதுதான் வந்து பெரிய சிங்கோனியம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இவன் ஒருத்தன் இருக்கான், ஓகேவா, ஏஞ்சல் விங்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன் அவனை. இவன் வந்து இவ்வளோ பெருசு வருவான்னு நான் நினைக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் வெறுமனே தண்டு தான், தண்டை கட் பண்ணி தான் உள்ளே வச்சுருக்கேன். அது இந்த தண்ணியிலே வந்து நல்லா வளருது, இந்த ஃபிஷ் டேங்க் வாட்டர்லேயே. அப்புறம் இவன் வந்து நம்ம வீட்டு சித்தரத்தை, வேர் இல்லைனாலும் சும்மா இது ரெண்டு இஞ்சி இஞ்சி மாதிரி தானே இதுவும், அதனால் சும்மா வச்சுருக்கேன். அது அப்பப்போ இந்த ரெண்டு இலையை நறுக்கியே போட்டு டீலெல்லாம் கலந்துருவேன். இதுக்கு பின்னாடிலாம் வந்து இந்த பீகாக் பிளான்ட்டு அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த வெத்தலை வந்து இன்னும் கொடி எடுத்து நடலை, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வாங்கினது. இப்போ ஆஃப் சீசன் மல்லிகைப்பூ இருந்தாலும் நம்ம பால்கனியில் அந்த மல்லிகைப்பூ முக்கு வச்சிருக்கு. இங்க பாருங்க, அழகாக இருக்கானா அந்த கிளீடியம், சூப்பராக இருக்கான்ல. அவன் பொசிஷன்லாம் மாற்றணும் நான், எல்லாம் அந்த சூரிய வெளிச்சத்துக்கு அப்படி இருக்குது. இதெல்லாம் அந்த அலமளப்புல தீபாவளி கிளம்புற அன்னைக்கு வெயில் இருக்கிற சைடாக பார்த்து நவுத்தி இப்படி கொஞ்சம் ஓரமாக வச்சாதான் இங்கே மழை பெய்யும். ஒரு நாலு நாள் தண்ணி ஊற்றுனாலும் அதுங்கெல்லாம் சே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மூணு நாள் கூட குறைச்ச போகலாம் ஊருக்கு போயிட்டு வரும்போது இருக்கணும்னு வச்சேன். மெயின் கவலையே என்னோட சோறு போடுறது தான். ஏன்னா நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம் அந்த ஆட்டோமேட்டிக் ட்ரிப்பர்லாம். ஆனால் இது பாருங்கள், டேங்க் வந்து ரொம்ப சின்னது இது, ஓகேவா. இங்கே வீட்டுக்குள்ளே ஒரு டேங்க் இருக்குது, அதுக்குமே அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த ஃபீடரு சின்ன மினி ஃபீடர் மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சஜஷன் எனக்கு கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீட்டில் இங்கே எதுவும் வேறு எதுவும் கிடையாது. என்ன எலக்ட்ரிக் கார்டு சொருகிற மாதிரி சுவிட்ச் போடுற மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் இந்த ஏர் பம்ப் வந்து பேட்ரியில தான் இருக்கும், ரீசார்ஜபிள். இது இது வந்து ஒரு நாளைக்கு நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் ஓடுது. நான் காலையில் ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணி போட்டுருவேன். திரும்ப இப்போ ஈவினிங் நானே இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி வச்சிட்டேன்னா காலைல வரைக்கும் இதுவே வந்து போதுமாக இருக்கும். இப்போ ஆக்சுவலாக மார்னிங் ஆயிடுச்சு. நான் நேற்று ஈவினிங் எடுத்தேன், இப்போ அதோட கண்டினியூட்டி எடுக்கலாம்னு வந்தேன். நான் நேற்று போட்ட ஏர் பம்பு தான் அது பாருங்கள். இப்போ near to ten o'clock ஆகுது. நேற்று evening around six o'clock போட்டது இவ்வளோ நேரம் ஓடி இருக்கு. ஸோ அது இன்னுமே கண்டினியூவாக ஓடும். ஆனால் நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், ஒரு டென் தேர்ட்டிக்காக வந்து திரும்ப சார்ஜ் போட்டுருவேன். ஏன்னா நிறையா ஐட்டம் இருக்குது அமேசான்லலாம், இதே மாதிரியே நிறையா போட்டிருக்கானுங்க இந்த ஆர்எஸ் த்ரீ ஒன் த்ரீன்னு. இது பர்டிகுலராக நான் ஒரு இதில் வாங்கினேன், அது ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது. யாருக்கா வேணும்னா நான் இதோட உங்களுக்கு இந்த லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த பர்டிகுலர் ஐட்டம் நான் பொதுவாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்க மாட்டேன். ஸோ நான் இது அம் அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Whoever wanted you can buy from that. இல்லைன்னா நம்மளோட தமிழனங்கு TamilVlog store, sorry தமிழனங்குனே வருது, TamilVlog ஸ்டோர்லேயே இருக்குது. ஸோ அதுலேயுமே ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயே அமேசான் TamilVlog ஸ்டோரோட லிங்க் இருக்கும். ஸோ அது உள்ளே போனீங்கனாலும் இதை நீங்கள் பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா கருந்துளசி. ஆனால் வந்து இது சுத்தமாக போயிடுச்சு. ஒரு சாறு உறிஞ்சிற பூச்சி. இந்த உங்களுக்கு கரெக்டாக காட்ட முடியுதான்னு பார்க்குறேன். ஃபுல்லாக அதில் வந்து அந்த குளோரோஃபில் கண்டென்ட்டே எடுத்துருச்சு அது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வெளிர் நேரத்தில் இருக்குல்ல, இப்படி தான் இது ஃபுல்லாகவும் இருந்தது. இந்த இது ஃபுல்லாகவும் இப்போவும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த வெள்ளை ஈ மாதிரி ஃபுல்லாக இது உள்ளே இருக்குது. இந்த மழை பெஞ்சதுல இது கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு ரெமிடி இருக்குது. நான் அதை செய்யும் போது உங்களுக்கு இந்த கார்டனிங் டிப் வந்து நான் நெக்ஸ்ட் வீக் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ரொம்ப சிம்பிள் ரெமிடி இருக்குது. அதை பண்ணோன்னா இவன் தெளிஞ்சிருவான். ஆனால் என்னென்னா, யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இது என்ன இஞ்சி பூண்டு கார்லிக் ஸ்ப்ரே பண்ணாலே போயிடும்னு நினப்போம். ஆனால் என்னென்னா இப்போ இவனுங்களாம் இருக்கானுங்க இல்லையா ஃபிஷ் டேங்க்கில், அதனால இப்போ அதை வந்து நான் பொதுவாக எல்லா செடிக்கும் தெளிக்க முடியாது. ஸோ அந்த காரம் வந்து மீனுக்கு ஒத்துக்காது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இதுக்கு நான் தெளிக்கிறோம். அதுக்கு ஒரு நான் ரெமிடி வச்சுருக்கேன். அது என்ன நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிடுங்க, so that you can watch that next week.